உங்களுக்கு வார்த்தை உங்களை பூஸ்ட் பண்ணலன்னா நீங்கள் எத்தனை ஆஹ், அது பேர் என்ன சொல்லுவாங்க, ஆ மோட்டிவேஷ்னல் வீடியோ பார்த்தாலும், ஆனால் ஒரு வசனம் உங்களை பூஸ்ட் பண்ணிருச்சுன்னா அது வாழ வச்சிரும்.
பிரியாணி. ஆமென், ஆமென்.
நீங்கள் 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 இந்த ஐடி கம்பெனிலாம் வேலை செய்கிறவங்கள பாருங்களேன், அவன் சம்மந்தமே இல்லாமல் போய் சிரிக்க வைக்கிறவனை பார்த்துட்டு இருக்கான். அவன் அவ்வளோ சம்பாதிக்கிறான், என்ன இருக்குன்னே தெரியல, நமக்கு சிரிப்பே வர மாட்டேங்குது அவனை பார்த்தா. ஆனால் அதுக்கு டிக்கெட்டு கொடுத்து போய் உட்காந்து பார்க்குறான். ஆனால் எனக்கு எங்கே தெரியுமா சந்தோஷம்? அவருடைய சமூகத்தில் அவருடைய பிரசன்ஸில் வந்து கையை தூக்கி நின்னா சார், அதை விட ஒரு சந்தோஷம் இந்த உலகத்தில் வேற எதுவுமே. ஆமென் சொல்லுங்க. ஜீவிக்கிறார் எனக்குள்ளே, சீக்கிரமாய் வந்துடுவா.
ஜீவிக்கிறார் எனக்குள்ளே, சீக்கிரமாய் வந்திடுவார்.
கையை தட்டு. ஜீவிக்கிறார் எனக்குள்ளே, சீக்கிரமாய் வந்துடுவா.
ஜீவிக்கிறார் எனக்குள்ளே, சீக்கிரமாய்.